இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்க எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் லொக்கேட் டவுனுக்கும் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வந்து தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 டேஸ் மட்டும் தான் இப்போ இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு கிளியரன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன் டெய்லியுமே. இன்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு மைல்டு மிஸ்டேக்னா மைல்டுக்குமே மைல்டு மிஸ்டேக் சொல்லலாம். அந்த மாதிரி உங்க கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ஒரு அழகான ஒரு மைல்டு மிஸ்டேக் 1400 ரூபா விற்கக்கூடிய ஒரு அருமையான கோர்வை soft silk saree, hand weaving உள்ள ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி உங்களுக்காக என்ன ரேட் கொண்டு வந்திருக்கேன் தெரியுங்களா? வெறும் 495 ரூபாய் கொண்டு வந்திருக்கு. ஸோ சீக்கிரமா பை பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு போடுற சாஃப்ட் சில்க் சாரி இன்னையோட க்ளோஸ் ஆயிரும், இனி வராது. இனி வந்து பாத்தீங்கன்னா இனி ஒரு எப்படியுமே ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு தான் இனி கண்டிப்பா வரும். அது போக இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இன்னைக்கு நீங்க புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிக்கப் பண்ணிக்க. இன்னைக்கு நீங்க புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா தீபாவளி முன்னிட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்சல் டெலிவரி ஆகுது, கொஞ்சம் டிலே ஆக தான் செய்யும். ஸோ அதனால நீங்க எதுவுமே மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. அப்புறம் வந்து லேட் ஆயிடுச்சு அதாயிடுச்சுன்னு எதுவுமே யோசிக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு 2 நாள் தான் இருக்கு நீ தீபாவளிக்கு. அதனால எக்கச்சக்கமா பார்சல் இருக்கனால கண்டிப்பா கொஞ்சம் டிலே ஆகும். தீபாவளி முடிஞ்சு வரனாலும் வரலாம். ஸோ தீபாவளிக்கு முன்னாடி வரதாலும் வரலாம். ஸோ அதனால நீங்க வந்து ஒரு 4 நாள் 5 நாள் வரை கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்படி வெயிட் பண்றீங்க, யாரெல்லாம் வெயிட் பண்ணணும் ஆசைப்படுறீங்க அவங்க மட்டும் நீங்க ஆர்டர் பண்ணா போதும். எனக்கு நாளைக்கே பார்சல் வரணும், நாளை கழிச்சே பார்சல் வரணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா நீங்க ஆர்டர் பண்ண வேண்டாம். அதையும் உங்கள்கிட்ட வீடியோல சொல்லிட்டேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அந்த சாஃப்ட் சில்க் சாரி ஒன்றா வீடியோ போய் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சாரி, ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி சாரினா கண்டிப்பா நான் ஃபர்ஸ்ட் காமிப்பேன். ஸோ அதே மாதிரி ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோர்வேல உங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கோர்வை சில்க் சாரி வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா கோர்வை பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 1700 1800 விற்கக்கூடிய சாரி தான். ஆனா இப்போ நம்ம லக்கி சில்க்ஸ்ல லைட்டா மைல்டு மிஸ்டேக்னால வெறும் 490 ரூபா தான் கொடுக்குறேன். ஸோ சீக்கிரமாவே ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ணாதீங்க. ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயே பேஸ்டல் கிரீன் கலர். ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலர். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் சாரி பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளவு அழகா இருப்பாங்க. நல்ல ஒரு கியூட்டான ஒரு சாரி, நல்ல ஒரு பல்லு, அந்த பாடி டிசைன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு மெரூன் கலர். ஸோ இதோட பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு முந்தானை கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு பிரைடல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு கிளாஸான ஒரு பெப்சி ப்ளூல ஒரு அருமையான ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு கிரீன் கலரு, இந்த கிரீன் கலருக்கு ஒரு அருமையான லைட் பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கும் அந்த கலர் காம்பினேஷன்ல, செம ரிச்சாவும் இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபிளாட் ஆஃபரா தான் போட்டிருக்கேன். ஸோ இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும் தான், அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா கூட இந்த ரேட்டு கிடைக்காது. ஏன்னா அதுக்குள்ள சேரியும் இருக்காது, ஃபுல்லா சோல்ட் அவுட் ஆயிரும். ஆன்லைன்லேயே ஃபுல்லாமே புக் ஆயிரும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. இது எல்லாமே ஸ்மால் மைல்டு மிஸ்டேக் மட்டும் தான் இருக்கிறது உங்களுக்கு. அதனால சீக்கிரமா டக்குன்னு புக் பண்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, மெரூன் கலரு. எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான கலர் தான் கண்டிப்பா இந்த மெரூன் கலர் சொல்லலாம். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க.
ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முந்தானி பாருங்க, இந்த பாடி இந்த டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரிலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மார்க்கெட்ல எப்படியுமே 1500 மேல தான் நீங்க கண்டிப்பா வாங்கி ஆகணும். எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி உள்ளது, எதுவுமே ரெகுலர் குவாலிட்டி கிடையாது கிடையாது கிடையாது. அதையும் உங்கள்ட்ட சொல்லிடுறேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த பல்லு டிசைன்ஸ்ல பாருங்க, சான்ஸே இல்ல, அவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. இந்த டிசைன் பாருங்க வித் டசல்ஸோட. ஸோ இந்த ரேட்டுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரு. ஸோ அது செல்ஃப் டிசைன் கேட்டிருந்தீங்க நிறைய பேர் வேணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காக ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் கொண்டு வந்திருக்கேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செல்ஃப் டிசைன் வேணுங்கிறவங்க தாராளமா செல்ஃப் டிசைன் எடுத்துக்காங்க. சமரிச்சான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி. ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரி பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க, அதுக்கு டபுள் கலர் காம்பினேஷன்ல. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகாவும் அட்டகாசமாவும் இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, light pink colour. So mostly எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்னு சொல்லுவேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம கிளாஸான ஒரு கலர். இது வந்து பாத்தீங்கன்னா அருமையான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லுல கொடுத்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த கலர் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீம் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறது. கிரீமுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி சொல்ல வேண்டியதே இல்லை. அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானி பாருங்க, அழகான ஒரு கோல்டன் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜக்காடு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நம்ம Lucky Silksல மட்டும் தான் இந்த மாதிரி ஆஃபர்லாம் எப்பவுமே ரெகுலரா கொடுத்துட்டு இருப்போம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க சாஃப்ட் சில்க்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, சின்ன ஒரு அழகான ஒரு பார்டர். ஸோ பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு பிரீமியமான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிற பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லைட் ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு டபுள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு டபுள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பீச் கலருக்கும் ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலருக்கும் ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு அருமையான ஒரு ஃபேவரட் கலரு. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு புட்டா டைப் போட்டு ரொம்ப சூப்பராகவும் ஒரு யூனிக்காகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு பேரட் கிரீனு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி அதுக்கு ஒரு டபுள் ஷேட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லை. ஸோ அவ்வளவு அழகா இருக்கும் ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு பேட்டர்னும். ஸோ இப்போ அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அடுத்தது லைட் கிரீன் கலர் தான். ஸோ லைட் கிரீனுக்கு ஒரு பர்பிள் கலரு பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஒரு கியூட்டான ஒரு பர்பிள் கலரு, நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலரு, நல்ல ஒரு ரவுண்ட் டிசைன் போட்டு ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலர் தான். ஸோ இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. ஸோ அவ்வளோ அழகான ஒரு புட்டா டைப்ல பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டபுள் வார்ப் குவாலிட்டியில நல்ல ஒரு சூப்பரான ஒரு முந்தானி ஒரு நியூ டிசைன்ல போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்காக தான் ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமாவே டக்குனு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க.
இங்க பாருங்க, இது எல்லாமே 1400 1500 விற்கக்கூடிய சாரி தான். உங்களுக்கு ஜஸ்ட் 495 அந்த ரேஞ்ச் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேன். எல்லாமே கான்ட்ராஸ்ட் டைப்ல ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாஃப்ட் சில்க்னு சொல்ல அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலரு, ஒரு ப்ளூயிஷ் பர்பிள் கலர்ல நல்ல ஒரு அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சில்வர் ஜரி போட்டு ஒரு அழகான ஒரு பார்டரோட நல்ல ஒரு அருமையான ஒரு நகாப்பழ கலரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கியூட்டான ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு டிசைனே சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, பெப்சி ப்ளூ கலரு. இங்க பாருங்க, பெப்சி ப்ளூ கலர் எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க அந்த டபுள் கலர் காம்பினேஷன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும் எல்லா டிசைனுமே. இப்போ அடுத்த கலரு ஒரு அழகான ஒரு கிரீம் கலரு. ஸோ கிரீம் கலருக்கு நல்ல ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டார்க் கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லாமே கிரீம் கலருக்கு ரொம்ப அழகா இருக்கு அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு. இந்த ரேட்டுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சான்ஸே இல்லை. சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலர் தான். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. செல்ஃப் டிசைன்ல நல்ல ஒரு பார்டர் மட்டும் உங்களுக்கு அழகான ஒரு பார்டர் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பல்லு. சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ்ல வந்திருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரீஸ் பாக்குறதுக்கு. செம்ம சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்தது ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. நல்ல ஒரு பொம்மை டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க டபுள் கலர் காம்பினேஷன்ல. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ அடுத்தது ஒரு பேஸ்டல் கிரீன் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. பேஸ்டல் கிரீன்ல நல்ல ஒரு டபுள் கலர் காம்பினேஷன்ல செம்ம கியூட்டான ஒரு பேட்டர்னு. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குமா இந்த கலருக்கு. அதுவும் பத்தாம இந்த ரேட்டுக்கு நீங்க எங்க போய் எந்த ஷாப்ல ஹோல்சேல் ஷாப்ல போய் வாங்கினாலும் சரி, இல்ல நீங்க ப்ரொடக்ஷன் பண்ற இடத்துக்கே போனாலும் சரி, இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்கவே முடியாது. இங்க பாருங்க அடுத்தது இங்க பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. ஒரு பிங்க் கலரு. ஸோ ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன், செம்ம நீட்டா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ அடுத்தது நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம கியூட்டா இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன். இது ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நேவி ப்ளூ கலர் வேணும் அப்படின்னு. ஸோ நேவி ப்ளூ கலர்னு சொல்ல முடியாது, இது ஒரு மாதிரி வயலட் கலர் மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான கலரு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டா இருக்கு. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபிளாட் ஆஃபராக தான் உங்களுக்கு போட்டுருக்கோம். ஜஸ்ட் 495 அந்த ரேஞ்சாக வரும். ஸோ சீக்கிரமாவே டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டபுள் கலர் கிரீன் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு கோர்வையில கொடுத்துருக்காங்க. ஸோ அதனாலதான் இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாவே இருக்கும். ஸோ நார்மல் ரேட் கிடையாது. இது எல்லாமே கொஞ்சம் 1500 அந்த ரேஞ்சுக்கு மேல உள்ள சாரீஸ் எல்லாமே. ஸோ இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூ கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அதுவும் அந்த ப்ளூ கலருக்கு இந்த முந்தானி பர்பிள் கலரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு.
நல்ல ஒரு ராமர் கிரீன் கலர், அழகான ஒரு பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 495 ரேஞ்ச் தான். நம்ம பிக்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு பிங்க் கலரு. பிங்க்னா ஒரு வயலட் கலர் மாதிரி ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிராண்டான முந்தானி. பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வீடியோ அப்லோட் ஆனோடனே டக்கு டக்குன்னு பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு லைட் லேவன் ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். இது எல்லாமே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ லைட் ஒரு கிரீம் கலரு, அதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த காம்பினேஷன் மட்டும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு லைட் கிரீம் கலரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே rare. So pure silk saree அந்த டைப்ல தான் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அழகான கலர் காம்பினேஷன்லாம் கொடுப்பாங்க. ஸோ அடுத்தது பேரட் கிரீன். ஸோ மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் இப்போ உள்ள ட்ரெண்டிங் உள்ளது எல்லாமே மேக்ஸிமம் இந்த கலர் நிறைய பேர் லைக் பண்றாங்க. ஸோ அருமையான ஒரு பிங்க் கலருக்கு ஒரு அழகான ஒரு பேரட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு மீனா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதனாலே இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டோன்னே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு இங்கிலீஷ் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லா கலருமே சூப்பரா இருக்குமா. ஸோ பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ பிளவுஸ் பாருங்க, பேட்டர்ன், இந்த பாடி டிசைன் பாருங்க, அந்த கலர் காம்பினேஷன் அழகா சின்ன சின்ன மேங்கோ போட்டு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலரு. அடுத்து பாருங்க parrot green colour. So parrot green சொல்ல முடியாது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான கிரீன். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வயலட் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ கோர்வை டைப்லயே ஒரு பர்பிள் கலரு பாருங்க. அதுக்கு கிரீன் கலர் முந்தானியோட, ஸோ கிரீன் கலர் பார்டரோட செம்ம சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு அருமையான ஒரு கிரீம் கலர்ல அழகான இங்கிலீஷ் கலர்லயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானியுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ ஹை கிளாஸான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் தான் இது. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே புட்டா டைப்ல போட்டு ஜரி பார்டரோட அழகான ஒரு பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இந்த இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சின்ன சின்ன புட்டா போட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு பார்டர் டைப்ல இருக்கு. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ வித்தியாசமான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது ஃபைனல் கலரு, ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூ கலர் தான். ஸோ லைட் ப்ளூ கலர் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்பவே சூப்பரா இருக்கும். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அந்த கலர் அந்த காம்பினேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நீட்டான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். இதோட கடைசி முடிஞ்சது பீஸ் எல்லாமே. ஸோ இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லேட் பண்ணினாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர்ல எல்லாமே சோல்ட் ஆயிரும். ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா மீட் பண்றேன். Okay, bye.